எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள சிறப்புகள் என்ன, இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், அதே மாதிரி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை ஒரு ஆன்மீக வரலாற்று பெருமை மிக்க ஊருங்க. அண்ணாமலையார் திருக்கோவில் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகவும் சைவ குறவர்களால் பாடல் பெற்ற தலமாகவும் சிறப்பு பெற்று விளங்குதுங்க. அண்ணாமலை மலை தீப திருவிழாவிற்கு பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தலத்தை சுற்றி 1008 லிங்கங்கள் புதைந்து இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக இருக்காருன்னு சொல்லலாம். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை ஈசனை மனதில் தினமுமே நினைத்தால் நிச்சயமாக முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது மார்க்கண்டேய முனிவரிடம் நந்தி பகவான் அருளிருக்கிறாங்க. வல்லாள மன்னன் நினைவு நாளில் அவனுக்கு இன்றுமே திருவண்ணாமலை ஈசன் திதி கொடுக்கிறாரு. வினையை நீக்கும் மலை உருவில திருவண்ணாமலையானது அமைக்கப்பட்டிருக்காங்க. திருஞான சம்பந்தர் தாம் பாடிய ஒவ்வொரு பதிகத்திலும் 9வது பாடல்ல அண்ணாமலையாரை சொல்லப்பட்டிருக்காரு. திருவண்ணாமலை ஈசனை தீபமங்கல ஜோதி நமோ நமக என்று அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பாடியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் பூரம் தினத்தன்னைக்கு உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு தீ மிதித்தல் நடைபெறுங்க. இது வேறு எந்த சிவாலயங்களிலும் பார்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை தலத்தில் தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடானது தொடங்கப்பட்டிருக்காங்க. மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்தில் தான் என்றுமே புராணங்கள் சொல்லப்படுறது. கோவில்களில் விக்கிரங்களை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்ட பந்தனம் செய்வது தான் வழக்கமாக கொண்டிருக்காங்க. ஆனால் கூட திருவண்ணாமலை தலத்தில் தங்கத்தை கொண்டு சொற்பன பந்தம் செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரைக்குமே எந்த ஆலயத்திலுமே ஜோதி வழிபாடு ஏற்பட்டதில்லை அப்படின்னு சொல்லப்படுதாங்க. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுகிறது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை செஞ்சாலே அது ஒரு 21 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்கும் அப்படின்னு தல புராண பாடல்களில் சொல்லப்பட்டிருக்காங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஒரு வாரம் வரைக்குமே எரியுங்க. கார்த்திகை தீபம் தினத்தன்னைக்கு அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஒன்று சேர கிரிவலம் வருவாங்க.
அவர்களுடன் பக்தர்களும் சேர்ந்து வருவது புண்ணியமாக சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபமானது உலகத்தை எல்லாமே இயங்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதையும் இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தையும் நமக்குள் உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலை திருவண்ணாமலை கோவிலில் பரணி நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள காலபைரவர் சன்னதியில் வைத்து விடுவாங்க. பிறகு மாலையில் அதைத்தான் உச்சி மலை உச்சிக்கு எடுத்து சென்று தீபத்தை ஏற்றப்படுறாங்க. திருவண்ணாமலை தீபத்துக்கான ஆண்டு முழுவதுமே சுமார் 20 லட்சத்திற்கு மேலானது பக்தர்கள் திரள்கிறாங்க. திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணியாகலும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்கள் அனைவருமே முழக்க விடுவது வழக்கமாகவே இருந்துட்டு வருதுங்க. அதே மாதிரி இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து உள்முகத்தால ஆத்மவ ஆன்மீக ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம் ஆகுங்க. இதை சொல்லி இருப்பவர் ரமண மகரிஷி. பஞ்சபூத தலங்களில் இது நெருப்புக்குரிய தலமாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு மலையே இறைவனோட சொரூபமாக உள்ளது. வல்லாள மன்னனுக்கு மகனாக வந்து அவதரித்து இறைவன் அருள் செய்த பதி இதுவேன்னு சொல்லப்படுதுங்க. அருணகிரிநாதரின் வாழ்வில் அருள் திருப்பம் ஏற்பட காரணமாக இருந்த தலம் இந்த தலம்தான் சொல்லப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் கிழக்கு கோபுரம் 217 அடி உயரம் கொண்டு தமிழகத்திலேயே உயர்ந்து விளங்குது அப்படின்னு சொல்லப்படுது. தெற்கு கோபுரமானது திருமஞ்சன கோபுரம், மேல கோபுரம், பேய் கோபுரம், வடகோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. கோவினுள் நுழைந்தவுடனே சர்வசித்தி விநாயகருக்கு வலப்பால் உள்ள பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதி மற்றும் ரமணர் தவம் செய்த இடம் தரிசிக்கத்தக்கதாக சொல்லப்படுகிறதுங்க. அண்ணாமலை என்பதோட பொருள் அண்ணுதல் என்னும் நெருங்குதல் என்று பொருளுங்க. அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்பதாகுங்க. பிரம்மனாலும் விஷ்ணுவாலாலும் அடியை முடியையும் நெருங்க முடியாத நெருப்பு மலை அப்படிங்கிறதுனால அண்ணாமலை என பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் திருவண்ணாமலையின் சிறப்புகளை பற்றி சொல்லப்படுகிறதுங்க. கைலாயத்தில் லிங்கம் இருப்பதால கபிலாயம் சிறப்பு. ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதனால திருவண்ணாமலைக்கு சிறப்புங்க. இந்த மலை மிக பெரும் புண்ணியமாக சொல்லப்படுதுங்க. இதை சிவலிங்கங்களாக கருதி சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாமே வழிபட்டு வராங்க. சிவபெருமானின் பஞ்சபூத தலங்கள்ல இது அக்னி தலமாகவும் நால்வராலும் பாடப்பட்ட தலம். எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்கும்.
இந்த தலம்தான். இந்த தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவெம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. உலக புகழ் பெற்ற திருவண்ணாமலை மூர்த்தி, தல தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலமாகவும் இது சொல்லப்படுதுங்க. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அழிந்த தலம், அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம், கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம், ஆதார தலங்களுள் இது மணிபூரக தலம். இந்த தல மலை உச்சியில ஏற்றப்படும் மகா தீபத்தால இது உலக புகழ்பெற்ற தலம். ஆலயத்தில் 9 கோபுரங்களும் உள்ளன. கோபுரங்கள் நிறைந்த ஆலயம் இதுவாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தின் உள்ளே 6 பிரகாரங்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. 142 சந்நிதிகளும், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம், பாலரமணர் தவம் செய்த இடம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஒரு மிகப்பெரிய ஆலயமாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த தங்கமலை மிக பழமையான திருவண்ணாமலையை ஆர்கேயன் காலத்தியது என்பது சொல்லப்படுகிறது. அதாவது இந்த காலம் 200 கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றிவிட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆராய்ச்சியாளர்கள் திருவண்ணாமலையில் வயதை இவங்க 260 கோடி ஆண்டுகள் என்றும் சொல்லப்பட்டிருக்காங்க. முதல் கணக்கெடுப்பின்படி மலையின் உயரம் 2665 அடி. உலகம் தோன்றிய காலத்தில் இருந்தே மலை உள்ளதாக தல வரலாறு சொல்லப்படுகிறது. கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவார யுகத்தில் தங்க மலையாகவும், இன்றைய கலியுகத்தில் கல் மலையாகவும் விளங்குது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலைக்கு காந்த சக்தி இருப்பதாகவே புவியியல் வல்லுநர்கள் சொல்லப்படுறாங்க. கிரிவலம் செல்லும்போது எங்கேயாவது துவங்குவது எங்கேயாவது முடிக்கக்கூடாதுங்க. மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் பக்தர்கள் நடந்தே செல்ல வேண்டுங்க. வாகனங்களில் முக்கியமாக செல்லக்கூடாதுங்க. கிரிவல பாதையில் 8 திசையிலுமே ஒவ்வொரு லிங்கமும் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் ஆகிய இவற்றை வணங்கி செல்ல வேண்டுங்க. மலையை ஒட்டிய பக்கம் செல்லாது இடம் பக்கமாகவே செல்ல வேண்டும். மலையின் உயரமானது 2666 அடி. கிரிவல பாதையின் தூரமானது 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டம லிங்கங்களும் உள்ளதுங்க. 26 சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அடுக்கி 1008 லிங்கம் அமைக்கப்பட்டிருக்காங்க. மலையை ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனம் நம்மளால் காண முடியுங்க.
திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி என்றும் ஏராளமான பக்தர்களானது கிரிவலம் வராங்க. ஆனால் கூட ஐப்பசி கார்த்திகை மார்கழியில் எல்லா நாட்களும் வலம் வரலாங்க. இவை மிகச்சிறந்த மாதங்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பெரியவங்க இறைவனை தியானித்தபடியே அண்ணாமலைக்கு அரோகரா என்று மனதில் சொல்லியபடியே நடக்க வேணுங்க. மலையை பார்த்து கைகூப்பி வணங்க வேண்டுங்க. தினமுமே கிரிவலம் வரலாம் என்றால் கூட பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்தால் மனோசக்தியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறாருங்க. ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி அலங்கரிப்பது வழக்கமாகவே இந்த கோவிலில் இருந்து வருதுங்க. ஆனால் கூட திருவண்ணாமலையில் விநாயகருக்கு செந்தூர பூசுகிறாங்க. அண்ணா நண்பர்களே, இந்த வீடியோவில் இந்த திருவண்ணாமலை கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன்.